ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பெரிய புராண கதைகள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஐம்பத்தி எட்டாமானவர் மங்கையர்க்கரசியார். அவருடைய வாழ்க்கை வரலாறு. என் சீர் ஆசிரிய விருத்தம். மங்கையருக்கு தனியரசி எங்கள் தெய்வம், வளவர் திருக்குளங்கொழுந்து வளக்கை மாணி செங்கமல திருமடந்தை கன்னி நாட்டான் தென்னர்குல பழி தீர்த்த தெய்வ பாவை எங்கள் பிரான் சண்பையர்கோன் அருளினாலே இருந்த தமிழ்நாடு உற்ற இடர் நீக்கி தங்கள் பொங்கொளி வெண்ணீறு திருநீறு பரப்பினாரே போற்றுவார் கழல் எம்மால் போற்றலாமே. செய்யுள் எண் ஒன்று. சோழர் குலம் விளங்க வந்து பிறந்தவர் மங்கையருக்கு அரசியார். இளம் வயதிலிருந்தே எம்பெருமானிடம் ஆழ்ந்த பக்தி கொண்டவர். பாண்டிய மன்னனான நெடுமாறனை மணந்து பாண்டிய நாட்டு அரசியானார். சமணர் துர்போதனைகளால் மயங்கி மன்னன் அவர்களுடைய மதத்தில் ஈடுபாடு கொண்டிருந்தான். கணவன் போக்கு கண்டு அம்மையார் அல்லும் பகலும் வேதனைப்பட்டு வந்தார். இறைவன் திருவருளால் சம்பந்தர் மதுரை வந்து சமணர்களை வாதில் வென்று நாட்டில் சைவம் தழைத்தோங்க செய்தார். அரசன் மனதையும் மாற்றி சைவ தொண்டில் ஈடுபட செய்ததோடு அவனுடைய கூன் விழுந்த முதுகு நிமிரவும் செய்தார். அளவிலா மகிழ்ச்சி கொண்டு அம்மையார் நாயகனுடன் அநேக திருப்பணிகளில் ஈடுபட்டு இறுதியில் மன்னரோடு இறைவன் திருவடிகளில் சேர்ந்தார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.